வணக்கம் நண்பரை நான் உங்கள் ஹார்டு ஒர்க் தமிழில் இன்றைக்கி ட்ரை நம்பர் பார்த்தலாம் ஃபஸ்ட்டு ட்ரை நம்பர் தொள்ளாயிரத்தி ஆறு ஐநூற்றி பத்தொம்போது செகண்ட் ட்ரைலம்பர் இரநூத்தி நாற்பத்தாறு ஏழுநூற்றி எழுபத்தி நாலு ட்ரை நம்பர் ரஜிக்ஸ் பண்ணுறோங்க இந்த ரெண்டு நம்பர் ரஜிக்ஸ் பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இன்றைக்கி ரிசல்ட்டு ஐநூற்றி எண்பத்தி ஒன்று ஆறுநூற்றி பதினெட்டு ஓகேங்களா நேற்று வந்து பார்த்தீங்கன்னா ஆறுநூற்றி எண்பத்தி மூணு இருந்துச்சு ரிசல்ட்டு நேற்று நேற்று அடித்த ரிசல்ட்லேருந்து ரெண்டு நம்பர் எடுத்துகிட்டாங்க பாருங்கள் நேற்று ஆறாம் நம்பர் வந்து ஏ போர்டு தான் ஏ ஏ போர்ட்லேயே ஆறாம் நம்பர் தான் அதேமாதிரி வந்து நேற்று சி இருந்து ஆறாம் நம்பர் இங்கே பி இருந்து ஆறாம் நம்பர் தூக்கி இன்றைக்கி சி போர்டு வச்சுட்டாங்க இதை தெரிச்சா ரெண்டு நம்பர் இந்த ஆறாம் நம்பர் எட்டாம் நம்பர் ரெண்டு நம்பரும் வந்து ஒரே டைமில் உள்ளே வந்துச்சு எனக்கு எதிர்பார்க்கவே இல்லை ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா கேரளா லாட்ரி முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காரணியா ஆறுநூற்றி நாற்பத்தி ஏழு ட்ரா போன டெஸ்ட் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம் இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்க்ரைப் பண்ணிக்கோங்க கூட பில் பில்லைக்கான ப்ரஸ் பண்ணிக்கோங்க பில் ஐக்கான பிரஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் வரும் பட்டன் மறக்காமல் அமைக்கோங்க அப்போ தான் டெய்லி நான் போடக்கூடிய வீடியோ தேடாமலேயே மொபைலுக்கு ஒரு இல்லைன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காட்டாது நம்பி இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள் பா ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்திங்க அப்படின்னா நான் கொடுக்குற வின்னிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம் முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க நம்ம என்ன பேசுகிறோம் அப்படிங்கிறது கவனித்து கேட்டிங்க அப்படின்னா இந்த வீடியோட எண்டில் ஒரு நல்ல நம்பர்ஸ் கிடைக்கிறது வாய்ப்பு இருக்கிற ஒரு நல்ல ஐடியாஸ் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க திஸ் வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் எண்டர்டெயின்மென்ட் ஒன்லி ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்கடி வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேணாம் ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கிரெஸிங்ஸ் வீடியோ நம்பரில் வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி நான் பெண்டிங் நம்பர்ஸ் பார்த்தோம்னா ஏ போல் அஞ்சு வந்து இருபத்தி ஏழு நாள் மூணு வந்து பதினஞ்சு நாள் எட்டு வந்து பதினாறு நாள் ஆகுது ஏ போல் ஒரு அஞ்சா நம்பர் மட்டும் டார்கெட் பண்ணுறோம் பீபோவில் நாலு வந்து இருபத்தெட்டு நாள் ஒன்பது வந்து பதினேழு நாள் ஆகுது பிபோலில் ஒரு நாலாக நம்பர் மட்டும் டார்கெட் பண்ணுறோம் சிபோல் ஒன்று வந்து இருபத்தி மூணு நாள் ரெண்டு வந்து பதினாலு நாள் ஆகுது சிபோலில் எந்த ஐடியாவும் இல்லை ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் என்னைக்கு நான் ஏபிபிசிஐசி நம்பர்ஸ் பார்த்துருவோம் ஐம்பது சைபர் அஞ்சு நாற்பத்தி அஞ்சு ஐம்பத்தி நாலு சைபர் நாலு நாற்பது ஐம்பத்தி ஏழு எழுபது சைபர் ஏழு நாற்பத்தி ஏழு எழுபத்தஞ்சு எழுபத்தி நாலு நாற்பத்தொம்பது தொண்ணூற்றி நாலுன்னு எடுத்துக்கணும் ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது எல்லாமே கெஸிங் தான் உங்களோட கெஸிங்கும் ஏங்க கேசிங்கும் ஒரே மாதிரி மேட்ச் ஆகுதுங்க அதை பாருங்கள் மேட்ச் ஆச்சுன்னு மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் இங்கே ரவுண்ட் பண்ணி கொடுத்துருக்க நம்பர் இங்கே மை டார்கெட்டில் கொடுத்துருக்கேன் மை டார்கெட்டை பொறுத்தவரை ஐம்பத்தி நாலு நாற்பத்தஞ்சு ஐம்பத்தி ஏழு எழுபத்தஞ்சு சைபர் நாலு நாற்பது சைபர் ஏழு எழுபதுன்னு கொடுத்துருக்கோம் ஸோ இந்த டார்கெட்டில் நான் கொடுத்து கூடிய எங்கே உங்கள் கணக்கில் வருதான்னு பாருங்கள் இது வந்துச்சு நான் மட்டும் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் இது கெஸிங் மட்டும் தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது வணக்கம் நண்பர்களே நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்திங்கனா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஒர்க் தமிழன் போட்டு அது பக்கத்திலே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிற ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான் ஓகேங்களா இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டுருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டு வந்து நீங்கள் நம்ம சேனலில் போடும் பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட் பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்திரி நான் உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிவிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியில் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பண்ண அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டும் யாருக்குமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்பம் இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு முடியும் இதில் ஜாயின் பண்ணுறீங்களா மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்படின்ட்டு நான் நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்ப இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி என்ன ஃபார்முலா ஆள் போடு பார்த்தலாம் இன்றைக்கி என்ன ஃபார்முலா ஆள் போடு பொறுத்த நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய எண்கள் பார்த்திங்கன்னா அஞ்சா நம்பர் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது இல்லைன்னா அதோட பவர் வந்து சைபர் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது ரெண்டு நம்பருமே அதிகப்படியாக கணக்கு வருது எல்லா கணக்குலையும் அதிகமாக வருதுனால நம்ம இந்த ரெண்டு நம்பரை எடுத்துருக்குறோம் ஆள் போர்டில் எல்லா இடத்துலையுமே அஞ்சு சைபர் மேட்ச் ஆகிறதுனால நாளைக்கு வந்து அஞ்சு அல்லது பவர் சைபர் வரலாம் அப்படின்னு சொல்லி நான் எடுத்துருக்கிறேன் இது வந்து முழுக்க முழுக்க ஒரு கற்பையான கெஸ்ஸிங் மட்டும்தான் கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது என்னோட கசிங்கும் உங்களோடய கசையும் ஒரே மாதிரி மேட்ச் ஆச்சுன்னா இந்த நம்பர்ஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த அஞ்சு சைபர் ரூம் கண்கள் இருந்துச்சுன்னா இந்த ரெண்டில் ஏதாவது ஒரு நம்பராக உள்ள வரணும் அப்படிங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும் தான் இதே மாதிரி அஞ்சா சைபர் அஞ்சா நம்பரும் சைபரும் கனவுகள் இருந்துச்சுன்னா லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா பிசி பார்த்தலாம் ஃபார்மலா பிசி பெஸ்ட் போர்ட்டில் பிஎன்சியில் இன்னைக்கு நம்ம கிடச்சிருக்கிற எண்கள் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு நாலாம் நம்பர் வரலாம் அல்லது ஒரு ஏழாம் நம்பர் வரலாம் அப்படி தான் வருது ஏன்னா பேட்டன் மாற்றிட்டாங்க டோட்டலாகவே வந்து பேட்டர்ன் மாற்றிட்டாங்க ஓகேங்களா ஸோ வந்து புது பேட்டர் தான் இருக்கிறாங்க நல்லாவே தெரியுது தாறு தான் வந்து இருக்காங்க ஏன்னா அவங்களுக்கு தெரியும் அடித்த நம்பரில் திரும்ப திரும்ப இருக்கிறாங்க பார்த்துருப்பீங்க ஆறுநூத்தி எண்பத்தி மூணு நேற்று ரிசல்ட்டு இன்றைக்கி ரிசல்ட்டு ஆறுநூற்றி பதினெட்டு ஓகேங்களா ஸோ இப்படி பார்க்கும்பொழுது உங்களுக்கு இதில் ஆறு எட்டு வந்துருச்சு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஆறு எட்டு வந்திருக்கு ரெண்டு நம்பரும் வந்திருக்கு நாளைக்கும் பார்த்துட்டிங்கன்னா இந்த பேட்டன் தான் ஆடுவாங்க ஆறு எட்டு மூணு ஆறு ஒன்று எட்டு இதுக்குள்ளே இருந்தால் வந்து ஆடுற மாதிரியும் வருது கணக்கு அப்படியும் வருது இப்படியும் வருது ஸோ நான் வந்து இந்த கணக்கு எடுத்துருக்கிறேன் ஸோ உங்கள் கணக்கு மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள் இது வந்து ஒரு கெஸ்ஸிங் மட்டும்தான் இல்லைன்னா ஒன்று அடித்த நம்பர்லேருந்து திரும்ப நாளைக்கு வந்து ரெண்டு நம்பர் அடிப்பாங்க அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி புது பேட்டர்ன் வரும் நான் புது பேட்டர்ன் எடுத்துருக்கிறேன் ட்ரை பண்ணி பார்ப்போம் இது வந்து கெஸ்ஸிங் தான் லிமிட்டாக மட்டும் ட்ரை பண்ணுங்கள் நன்றிகளை ஓகே ஃப்ரெண்ட்ஸ் பார்மா த்ரீ டிஜிட் பார்த்துலாம் எழுநூற்றி ஐம்பது ஏழுநூற்றி ஐம்பத்தி நாலு சைபர் ஐம்பத்தேழு சைபர் எழுபத்தஞ்சு ஏழுநூற்றி அஞ்சு ஐநூற்றி நாலு ஐநூற்றி ஏழு ஐநூற்றி நாற்பத்தேழு ஐநூற்றி எழுபது சைபர் நாற்பத்தஞ்சு ஐநூற்றி நாற்பது ஐநூற்றி எழுபத்தி நாலு ஐநூற்றி தொண்ணூற்றி நாலு ஐநூற்றி நாற்பத்தி மூணுன்னு எடுத்துக்கிறேன் இது ஒரு பிசியாவது பாஸ் ஆகலாம் அளவு த்ரீ டிஜிட் கூட கிடைக்கலாம் உங்களுக்கு கணக்கில் பார்த்து ட்ரை பண்ணுங்கள் மந்த் எண்ட் அப்படினா லிமிட்டாகவே ட்ரை பண்ணுங்கள் ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஆர்டர் நோய் ஃப்ரெண்ட்ஸோட ஆர்டர்க்கு ஃபுல்லாக போட்டுருக்கேன் நீங்களும் போடுங்க சூப்பராக விடுமெல்லாம் நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிறேன் அனைத்து நண்பருக்கும் நன்றி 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 சூப்பராக சப்போர்ட் பண்ணுறீங்க உங்கள் சப்போர்ட்டுக்கு என்னென்றுமே நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ